தாமிர பரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள் கடந்த இரண்டாயிரத்தி மக்களவை தேர்தலில் தேர்தல் ரத்தாகி பரபரப்பை ஏற்படுத்தியது வேலூர் மக்களவை தொகுதி இந்த தேர்தலையும் கடந்த தேர்தலில் திமுக சார்பா போட்டியிட்ட கதிரானந்த் என்டி கூட்டணியில போட்டியிட்ட ஏ சண்முகம் மீண்டும் நேருக்கு நேர் மோதிரதால பரபரப்புக்கு பஞ்சமில்லாத தொகுதியா மாறியிருக்கு வேலூர் மக்களவை தொகுதி வேலூர் மக்களவை தொகுதியில மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு வேலூர் அணைக்கட்டு கீழ் வைத்தியம் குப்பம் மற்றும் குடியாத்தம் சட்டமன்ற திமுக தொகுதிகள் அதிமுக வசமும் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மக்களவை தேர்தல்கள் நடந்து வர வேலூர் மக்களவை தொகுதியில இதுவரை காங்கிரஸ் ஐந்து முறையும் திமுக அதிமுக இரண்டு முறையும் பாமக இரண்டு முறையும் கைப்பற்றி இருக்காங்க சுயேட்சை வேட்பாளர் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கார் முதலாவதா இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலுடைய முடிவுகளை எடுத்துக்கிட்டார் இடம்பெற்றிருந்த பாஜக சார்பா போட்டியிட்ட புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பெற்றிருந்தார் மூன்றாவது இடம் தான் திமுக கூட்டணிக்கு கிடைத்திருந்தது திமுக இந்த தொகுதியை கூட்டணி கட்சியான ஒதுக்கியிருந்தாங்க அப்படி திமுக பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு இருபத்தி புள்ளி ஒன்று ஒன்று தனிச்சு போட்டியிட்ட காங்கிரஸ் அந்த தேர்தல இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தாங்க அடுத்ததா இரண்டாயிரத்தி மக்களவை தேர்தலை எடுத்துக்கிட்டா இந்த தேர்தலில் திமுக சார்பா திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் போட்டியிட்டார் அதே நேரம் துரைமுருகன் உதவியாளர் ஒருவருடைய குடவுனில் பதினோரு கோடி ரூபாய் வரை பணம் பறிமுதல் செய்யப்பட்டதால தேர்தல் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது அப்படி நான்கு மாதங்களுக்கு பின் நடந்த தேர்தலில் திமுக வென்று பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஒன்னு அவரை தொடர்ந்து என்டி ஏ கூட்டணியில அதிமுக சார்பா போட்டியிட்ட ஏ சி சண்முகம் நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தார் ஜீரோ புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகள் வித்தியாசத்துல திமுகவிடம் தோல்வியை தள்ளி இருந்தார் வந்திருந்தாரு சண்முகம் அடுத்ததான் நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிட்ட தீபலட்சுமி இரண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலை தொடர்ந்து நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளையும் பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு அப்படி வேலூர் தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை எடுத்துக்கிட்டா நான்கு தொகுதிகள் திமுக கூட்டணியின் வசமும் இரண்டு தொகுதிகள் அதிமுக வசமும் இருக்கு திமுக ஒரு தொகுதியை ஐயோ எம்எலுக்கு ஒதுக்கி இருந்தாங்க அப்படி திமுக போட்டியிட்ட ஐந்து தொகுதிகளில் அவங்க பெற்றிருந்த வாக்குகளுடைய சராசரி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு ஐயோ ஒரு தொகுதியில போட்டியிட்டு பெற்றிருந்த வாக்குகள் நாப்பத்தி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலையும் திமுக பெற்றிருந்த வாக்கு விகிதத்துல பெரிய வேறுபாடு இல்லை அடுத்ததா அதிமுக பெற்றிருந்த வாக்கு விழுக்காடு நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து எட்டு இது கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுக பெற்றிருந்த வாக்குகளை விட ஒன்று புள்ளி எட்டு நான்கு விழுக்காடு குறைவு நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல் பெற்றிருந்த வாக்குகளை விட வேலூர் வேட்பாளர்களை எடுத்துக்கிட்டா திமுக சார்பா மீண்டும் பல எதிர்ப்புகளையும் அதிருப்தி குரல்களையும் தாண்டி இந்த தேர்தலில் கதிரானந்து சீட் வாங்கி கொடுத்திருக்காரு இந்த முறையும் மகனை எப்படியாவது ஜெயிக்க வச்சிருந்தும் தீவிரம் காட்டி வராரு பலமான கூட்டணி மூணு லட்சத்துக்கும் மேலாக இருக்கும் முஸ்லிம் வாக்குகள் தந்தையுடைய நீண்ட கால அரசியல் வியூகம் இது அனைத்துமே அவருக்கு பிளஸ்ஸா பார்க்கப்படுது அடுத்தது பாஜக எடுத்துக்கிட்டா கடந்த தேர்தலில் அதிமுக சின்னத்துல போட்டிட்டு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு இழந்திருந்த ஏசி சண்முகம் இந்த முறை பாஜக சின்னத்திலேயே போட்டியிட இருக்கார் சிறந்த கல்வியாளர் என்ற பெயர் பெற்று இருக்க ஒருவர் கடந்த சில மாதங்களாகவே வேலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மருத்துவ முகாம்கள் மாரத்தான் ஓட்டம் தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாம்களை நடத்தி வராரு இது அனைத்துமே அவருக்கு பலமா பார்க்கப்படுது அடுத்ததா அதிமுக சார்பா டாக்டர் பசுபதி போட்டியிடுறாரு அதிமுக வாக்கு வங்கி அவருக்கு பலம் சேர்க்கலாம் அது மட்டும் இல்லாம பசுபதி ஒரு மருத்துவர் பட்டார மருத்துவ அலுவலர் பதவியில இருந்திருக்கார் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் வாணியம்பாடி தொகுதியில மருத்துவ சேவல இருந்தது இவருக்கு பிளஸ் நாம் தமிழர் கட்சி சார்பா மகேஷ் ஆனந்த் போட்டியிட்டார் இப்படி மும்முனை போட்டி நிலவர வேலூர் மக்களவை தொகுதியில மீண்டும் வெள்வாரா துரைமுருகன் இழந்த வெற்றியை மீட்டெடுப்பாரா ஏசி சண்முகம்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்க நிலையில வெற்றி பக்கம் இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்